பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யுமென்றும்.
சமரச வேதநாதாவே meivazhi நாமனநாதமே முத்தி பூர்ணம் ஸ்வயம் பிரகாச நித்யானந்த பிரம்மஸ்வரூபத்தினேயாவே அஞ்ஞானம் என்னும் திமிரத்தால் குருடாயிருந்த எங்களுடைய கண்களை ஞானம் என்னும் மஞ்சளாயாய் திறந்த தேசிகேந்திரே தேவரீருடைய திவ்ய திருவடி கமலங்களுக்கே நமஸ்காரம். அந்த நாளில் அனைத்தேனை ஆட்கொண்டு
அந்த நாளில் அனைத்தனை ஆட்கொண்டு
விந்தை வீசும் வீரிகதில் ஏற்றியே
நிலை வீசும் வேலி கதிரேற்றியே
கந்தம் வீசும் கலாபம் என வந்த
கந்தம் வீசும் கலாபமென வந்த
கந்தம் வீசும் கலாபம் என வந்த
கந்தம் வீசும் கலாபமென வந்த
தந்தை தாயே தனிகை என்னாதரே
தந்தை தாயே தனிகை என்னாதரே
ஓதும் மறை வேத நெறி உண்மையொழுகி வளர் யோகியர்களார் புகழ்கின்ற மதவச் செயல்கை மீறி நாதனெனும் நாமம் பெற்று மண்ணிலன் போல் உள்ளோர்க்கிறங்கி ஏதும் இல்லாத பர வெளியிலே ஒளிவில் ஓடுங்கின்றனை இருத்திய சுத்த வேத முடிவான நீதி போதும் இதன்றோதும் மட்டும் கூட்டுங்குரு சாலை ஆண்டவா. எல்லோருக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நாம சென்ற சபையில தேவகுணத்தை அடைவதை எப்படி என்று தெய்வத்தின் கருணையால் நாம் எல்லாம் பெற்றோம். பெற்றோம் தானே?
பெற்றோம்.
அவங்க கருணை நல்லா இறங்கி நமக்கு அறிய வந்தது அல்லவா?
அறிய
இது எல்லாரும் நம்ம கண்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இப்பவும் அதுல நாம அறிந்தவர்களாக இருக்கிறோம். தேவகுணத்தை அறிந்தவர்களாக நாம அனைவரும் இருக்கிறோம்.
அறிந்தவர்களாக இருக்கிறோம்.
இதுல யாராவது முன்ன பின்ன இருக்கமா?
இல்லைண்ணா,
எல்லாம் ஒரே மாதிரி தானே அறிஞ்சிருக்கும் தானே.
எல்லாம் அவரே
அதுபோல இன்னைக்கு ஒன்ன தெரிஞ்சுக்கலாம் நாம. அவங்க கருணையாலே, அவர்களுடைய இரக்கத்தாலே, அவர்களுடைய அன்பாலே, அவர்களுடைய தயவாலே.
தயவு
ஏன்னா அவங்க கருணையாக இருக்கிறார்கள், தயவாக இருக்கிறார்கள், அன்பாக இருக்கிறார்கள், இரக்கமாக இருக்கிறார்கள். அந்த இரக்கத்தை நாம தோற்றமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாஸ்தவம் தானே? இந்த தோற்றம் நமக்கு இருக்கு. அதனால அந்த தோற்றத்திலிருந்து தான் நாம இதை பெற்றுக்கொள்கிறோம். அப்போ இன்று நமக்கு உலகத்துல தப்பு என்று ஒரு வார்த்தை புழங்குது அல்லவா? தப்பு தப்புன்னு ஒரு வார்த்தை புழங்குது. அந்த தப்புக்கு நாம எத்தனையோ தப்பு இருக்கு. தப்பு அப்படின்னா ஒரு தப்பா இருக்கு. இப்ப நம்ம எத்தனை தப்புல இருக்கோம் இருக்குன்னு தானே.
இருக்கா
தப்புனா என்னன்னு தெய்வம் சொல்றதை நாம கண்டுகொள்ளணும் அல்லவா?
இல்லை? ஆமாம்,
சரிதானே? இப்ப தப்புன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்ணன்? பொதுவா இது பொதுவா பேசுறோம்.
ஒன்று சொன்னதுக்கு மாறா செய்யறது தப்பு.
ம்
சொல்லப்பட்ட செய்திக்கு மாறா நான் ஏதாவது செய்துட்டானோ பேசிட்டானோ அது தப்பு.
ஆ ஆ ம்
ஏதோ ஒன்று இருக்க அப்படிதான் செய்ய வேண்டியதுன்னு ஒன்று இருக்க, அதை விட்டுட்டு நான் வேற ஏதாவது செய்தால் அது தப்புன்னு சொல்றது
ஆ சொல்றது. இப்படி எத்தனையோ இன்னும் சொல்லலாம்.
நான் சொல்லலாம்.
தப்புங்கிறது இன்னதுதான் குறிச்சு சொல்ல முடியுமா?
பொதுவான ஒரு வார்த்தை இருக்கு.
அடிச்சாலும் அதுவும் தப்பு.
அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இருக்கு, தப்பு தான். இப்படி இருக்கு. நீங்க ஏதாவது தப்பு சொல்லுங்கண்ணா.
நான் எங்க சொல்ல போறேன்? அந்த தப்புல தப்பிச்சுக்கிட்ட தான் நான் சொல்ல போறேன்.
தப்பு சொல்றதே
அதான் தப்பு.
தப்பு தப்புன்னு தப்புறாங்க,
தப்புங்கிறீங்களா? சொல்றதே தப்பு. வாசு தானே?
ஆமா.
எனக்கு சிவபதன் ஒரு தப்பு சொல்லுங்க. இல்ல அவங்கவங்களும் எதை தப்புன்னு நினைச்சிட்டு இருக்காங்கிறத இங்க திட்டமா தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்புறம் நாம அவங்க கருணையில என்ன அறிஞ்சுக்க போறாங்கிறத ஒரு இது நல்ல ஒரு விளங்கிக்கல நம்ம அல்லவா?
தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க சொல்லுங்க.
அப்பா அம்மா சொன்னதை கேட்காம நடக்கிறது தப்பு.
தப்பு. இது உலகத்துல தப்புன்னு சொல்றது.
அது ஒரு தப்பு. ஆமா, அதனாலதான்
நீங்க சொல்லுங்க அருள்மொழி.
நம்ம மனதுக்கு என்ன அது நல்லது கெட்டதுன்னு ஒரு ஒரு செயல் செய்யும்போது தெரியும். ஒரு உள்ளுணர்வுன்னு உணர்த்துது.
ஆமா.
சில சமயம் ஒரு வேலை செய்கிறேன்னா இது தப்பு, இது ரைட்டு, வேண்டாம் அப்படின்னு நாம் அதையும் மீறி நாம் போய் செய்கிறோம். சரிதாங்களா? அந்த மனம் சொல்படி கேட்காம அதை செய்கிறது தப்பு.
தப்பு. மனம் சொல்றத கேட்காம செய்யறது தப்பு. அது ஒரு தப்பு. நீங்க சொல்லுங்க.
நம்ம பெரியவங்கெல்லாம் நிறைய வழக்கங்கள்லாம் உலகத்துல எப்படி நடக்கணும்னு ஒரு நடைமுறைலாம் விதிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா,
அந்த விதிக்கு மாற்றமா நம்ம தப்புன்னு
தப்பு. இது பொதுவானது. சுந்தரமூர்த்தி சொல்லுங்க.
சரியான பாதை நடக்காத தப்பு.
தப்பு. நீங்க பொய் பேசுறது தப்பு.
பொய் பேசுறது தப்பு.
இது கொஞ்சம் போறேன்.
இன்னும் எத்தனையோ சொல்லலாம். சேகர் சொல்லுங்க.
எத்தனையோ சொல்லலாம்.
ஆண்டவன் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் நமது வேலை.
ஆமா,
அப்படி இருந்தாதான் நம்ம அந்த யமனச்சமற்ற திருநாடு அலங்கரிக்க முடியும்.
முடியும்.
அப்படி ஆண்டவன் வாய்மைக்குள் நாம் இல்லைன்னா நம்ம அந்த தப்புல தான் இருக்கிறோன்றது என்னுடைய
அதுதான் தப்பு. பாத்தீங்களா?
உலகத்துல எவ்வளவு தப்பு இருக்குது, அதெல்லாம் நம்ம கணக்கு போட முடியாது. இது தப்பு, இதுதான் தப்பு.
முடியாது. நீங்க சொல்லுங்க தப்பு.
நெறிமுறைகளை தவறாத பேசுவது தவறு.
தப்பு. நீங்க சொல்லுங்க.
அண்ணா அடிச்சோம்னாலும் அதுக்கு பேரு தப்பு, அவரு தப்பு அப்படின்னு.
ஆமா,
தப்புன்றாங்க. ஓ, அடிக்கிறதுக்கு பேரு தப்புன்றாரு.
நீங்க சொல்லுங்க ஒரு தப்பு.
இல்ல, உலக விதிமுறைகள், அறிஞர்கள், வேதங்கள், எப்படி ஒரு மனிதன் நடக்கணும், ஒரு மனுக்குலம் எப்படி எல்லாம் வாழணும்னு நெறிமுறைகள் வகுத்து வச்சு அதை மீறி அதை தெரிஞ்சே செய்யறோம் பாருங்க.
இருக்கே.
ம்
இது தவறுன்னு தெரிஞ்சே செய்யறோம்,
அதுக்கு பேர் தப்பு.
ம் இப்ப தப்புன்னு நம்ம எல்லாரும் பார்த்தோம்.
அதுதான் தப்பு.
இதுல ஒவ்வொருத்தருக்கும் பல தப்புகளை வச்சிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு கருத்து
ஒவ்வொருத்தரும் பல தப்புகளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பார்வைக்கும் தப்பு தெரியுது. இப்படி செய்யறது தப்பு, இப்படி செய்யறது தப்பு. இதுல வந்து ஒரு காட்சியா நாம வரல, ஒரு இடத்துக்கு வரல. அப்போ இதுல நம்ம வரல.
ஆமா,
ஒன்றாக காண்பதே காட்சி அப்படின்னு தெய்வம் பெரியோர்கள் நமக்கு எல்லாரும் சொல்லி வர்றாங்க.
காட்சி.
அப்போ தப்பு என்பதை நாம இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாண்ணா.
சரிதானே?
ஆமா.
ஆக நாம இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தது தப்பு தான்.
ஆமா,
இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தது தப்பு தான்.
தப்பு தான்.
ஆனா தப்ப தெரியணும் அல்லவா?
கற்பனை தான்.
தப்ப தெரியணும் அல்லவா? அதுக்கு யார் உதவி வேணும்?
தெய்வம் தான் உதவி வேணும்.
ஆண்டவங்க தானே உதவணும்.
தப்புல
வேற தப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஆண்டவங்க தான் உதவணும்.
தப்புறதுக்கு ஆண்டவங்க தான் உதவுவாங்க.
அதனால அவங்களையே கேட்டுருவோமே. என்ன நம்ம ஏன் போட்டு இப்ப நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தோம் அல்லவா?
ஆமா. ஆமா.
பார்த்தோம், இதெல்லாம் சரிதான். இதுல வந்து இதுதான் இப்ப நாம நடந்துகிட்டு இருக்கிறது. ஆனா சரியா ஒண்ணுதானே இருக்கணும். எதா இருந்தாலும் ஒண்ணுதானே இருக்கணும்.
ஒண்ணுதானே இருக்கணும். ஆமா.
ஒண்ணுதான்.
அந்த ஒண்ணு இருந்தா அதுக்குள்ள எல்லாமே அடக்கம் ஆயிரும்.
அப்படி
இப்ப நம்ம சொன்னதெல்லாம் அதுக்குள்ள அடக்கம் ஆயிரும் இந்த உலகத்துக்கு ஆச்சு.
அடக்கம் ஆயிரும். அது இந்த உலகத்துக்கு காட்சி.
அப்போ அவங்களையே நாம கேட்கணும். ஆண்டவங்களை கேட்கலாமா?
கேட்கலாம்.
கேட்கலாம்.
ஆமா.
சரி, அவங்கள பார்த்து கேட்கணும்.
சரி.
அதுக்குதான் நமக்கு வழி தெரியுமே.
ஆமா தெரியும்.
ஆண்டவங்களை எப்படி பார்த்து கேட்கறதுன்னு நமக்கு வழி தெரியும்.
கேட்கலான்னு
அது எப்படி அப்படின்னா, இவ்வாறுதான் அரூப வடிவத்தில் குடியேறி கொண்டிருப்பதை ரூபத்தில் வந்து விட்ட மனிதனுக்கு ரூபத்தில் தெரியப்படுத்த வேணும் என்ற ஒரு தனிக்கருணை பிரவாகத்தினாலே தனது நாட்டத்துள் புதையலாக கிடந்த அருண்மணி கொளிக்கும் திருமறையாகிய வேதத்தை தமது தரிசியர்களின் மூலமாக இறக்கி மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன் சொல்வதானது.
பிரவாகத்தினாலே இருக்கும் அதே
அப்போ நம்மை ஈசன் படைத்தான், வேதத்தையும் தந்தான். அந்த வேதத்தில் நாம் நடக்க ஈசன் நாம் நடக்க வேண்டிய நேர் பாதை போட்டு காட்டி இருக்க, அதை விட்டு விட்டு நாம் தள்ளுபட்ட கடையர்களைப் போல், தள்ளுபட்ட கடையனைப் போல் விருதாவாக சுற்றி வருகின்றோம்.
இருக்க கடையனை போல் போல் விருதாவா வருகிறோம்.
அதனுள் அடங்கியிருக்கும் ஏட்டில் உள்ளதை படிப்பதன் பயன்
படிப்பதன் பயன் இறைவனை காண்பதே.
இதுதான். இப்படிதான் நம்ம கண்டு கேட்டு அவங்க சொல்படி நடக்கிறோம். இதுதானே.
ஆமா,
அப்போ அத வசந்தமாக தெய்வம் அந்த காலத்தை தெய்வம் வச்சிருக்காங்க.
கொண்டு வர கொண்டு
அப்போ அத அந்த காலம் இங்க எப்படி இருக்கு அப்படி என்றால், வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த கிரந்தம்.
மேம்பாடுகள் அனைத்தையும் கிரயத்தை உடையது.
ஆக இப்படி பார்க்கிறோம், கிரந்தமாக தெய்வம் இன்று கிரயமாக, அவங்களே கிரயமா இருக்காங்க.
ஆமா
அந்த கிரயத்தை வச்சுதான் நாம இதை வாங்க முடியும். இப்ப நமக்கு வேண்டியத அந்த ஒரு கிரயம் கொடுக்கணுமில்ல எதுக்கும்.
ஆமா, அவங்க கொடுத்த முதலையே வச்சு
ஆமா, நம்ம கிட்ட கிரயம், நம்ம தான் இந்த உலகத்து வாழ்க்கைக்கே நம்ம கிரயமாகிய சொத்தை இழந்து இருக்கிறோம்.
ம்.
இருந்தாலும் அவங்க கிரயத்தை கொடுத்து இது மூலமாக பெற்றுக்கொள் என்று வழங்கி. அப்போ இதை படிப்பவர்களுக்கு வேண்டிய கைமுதல் ஆவது இதுகாலம் இத்தேவ பூமியில் செயலில் நடந்தேறிக் கொண்டிருக்கும் சாகாக்கலை என்னும் பிரம்ம வித்தையை மக்கள் உள்ளங்களில் ஊனி பதிப்பிக்க எழுந்த இந்த மெய் கிரந்தமானது. மெய் கிரந்தம், மெய்தான் கிரந்தம், கிரந்தம் தான் மெய்.
இருந்தா
நாம இந்த உடலை போய் மெய் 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 மெய்ன்னு பேசிட்டு பொய்யான உடலை வேச புலையனாவே நாம இருக்கிறோம்.
மெய்
இன்னும் இப்ப கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஆமாம்.
இப்ப கொஞ்சம் அந்த மாமிச வாடையை விட்டு கலைய வைக்கிறோம், கலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வைக்கிறோம் இல்ல இருக்கிறோம்.
வேஷத்தை கலைய வைக்கிறீங்க. தெய்வம் வேஷத்தை கலைய வைக்கிறாங்க.
அவங்க வைக்கிறாங்க, நாம இப்ப வேஷம் கலையுது.
ஆமா, நம்ம வேஷம் கலையுது.
வாஸ்தவம் தானே? நம்ம வேஷம் கலையுது.
கலையுது. இல்லை.
ஏன்னா இப்படி வேஷ புலையர்கள் புலையிலேயே புலப்பயலாகவே இருந்த நம்ம கொஞ்சம் வாடா மாமிசம் இல்லாத தேகத்துக்குன்னு தெய்வம் அழைக்கிறாங்க.
ஆமா.
அந்த மாமிசம் இல்லாதது மெய் தான். அந்த மெய் வந்து ரத்த பித்த மூத்திரம் வச்சிரச்ச பாத்திரம் அது இல்லாதது.
ம். ம்.
அந்த மெய் என்றது இன்னைக்கு தெய்வம் வழங்குறாங்க. மெய் கிரந்தம் ஆனது. நான் சொல்லல, இப்ப அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னபடி சொல்லி வர வேண்டியது நம்ம.
ம். ம். கடமை.
நீ விட்டபடியே நான் காண்பதெல்லால் நான் ஒன்றும் நினையேன்.
உத்தரவு நான் காண்பதெல்லாம். ம். ம்.
நம்ம நினைச்சா எப்படி இருக்கும் அது நமக்கே தெரியும்.
ம். ஆ.
நம்ம நினைவு எப்படின்னு இதை வெளிப்படுத்துனா அது அசிங்கம்.
இருக்குன்னு தெரியும். ம். ஆ, ஆமாம்.
அந்த அசிங்கத்தை ஏன் வெளிப்படுத்துவானே, அது வேண்டாம்.
வெளிப்படுத்த வேண்டாம் அவங்களுக்கு.
அவங்களுடைய அவங்க சிங்கம்
ஆமாம், அவங்களுக்கு துணை கருவியா.
என்ன, நாம அந்த சிங்கத்தை பின்னால வாழை புடிச்சுக்க வேண்டியது தானே.
ஆமாம். அப்படி போகிறேன்.
அதுக்கு அவங்க உத்தரவு நமக்கு இருக்கு. அப்போ மக்கள் உள்ளங்களில் அந்த சாகாக்கலை என்னும் பிரம்ம வித்தையை மக்கள் உள்ளங்களில் ஊனி பதிப்பிக்க எழுந்த இந்த மெய் கிரந்தமானது அளவில் சிறியதாயிருக்கிறதென்று நினையாமல் மகா நிகரற்ற முழு செயலை உடையது என்று நிறுத்தி நிறுத்து நன்றாய் இப்படி கவனித்து படிப்பார்கள் ஆக என்று அவர்களுடைய உத்தரவுக்கு நாம இப்போ அடங்கி இருக்கோம். இப்ப அடங்குது, இப்ப அடங்கி இருக்கோம் தானே.
ஆமாம்.
இது அடக்கம், இந்த அடக்கம் இருக்கணும்.
ஆமாங்க. ஆமாம். ஆமாம். அவங்க எதுவும், ஆமாம் ஆமாம், எதுவுமே அவங்க உத்தரவு.
அப்போ இந்த இது அடக்கம். இப்போ அடக்கம் நம்மளே பாக்குறோம்.
ஆமாம்.
இது அடக்கம், இந்த அடக்கம். அப்போ நான் உனக்கு அந்த வசந்த காலத்துல வாழ வச்சிருக்கிறேன் அப்படின்னு தெய்வம் நமக்கு உத்தரவு வழங்கிட்டாங்க. அந்த வசந்த காலத்தையும் வழங்கிட்டாங்க. அந்த வசந்த காலத்துல நாம இப்ப வாழ்றோம். ஆனா எப்படி வாழ்றோம்னு இப்ப சொல்லணும் இல்ல. அப்போ அது எப்படி, அதை சொல்லுங்க.
சர்வ ஜாதிகளுக்கும்
சர்வ ஜாதிகளுக்கும் சர்வ மதங்களுக்கும்
சர்வ மதங்களுக்கும் சர்வ வேதங்களுக்குமாக
சர்வ வேதங்களுக்குமாக பூமி அடங்களுக்கும்
பூமி அடங்களுக்கும் நாம் ஒரு நிஜ நிதி லாபகர
நாம் ஒரு நிஜ நிதி லாபகர வசந்த காலம். அதுக்கு வசந்த காலம் லாபகரம். ஆக லாபம் கரமாக வந்தது. சும்மா லாபகரம் லாபகரம் அப்படின்னா
லாபகரம்னா இன்னும்
அந்த லாபமானது கரமாக நமக்கு வந்தது.
கரமாக நமக்கு
அது பாருங்க, அந்த கரத்தையே நமக்கு வழங்கிட்டாங்க.
அததான் வாங்கிட்டாங்க, நம்மளை தூக்கி அணைக்கிறாங்க.
எப்படி அந்த லாபகர வசந்த காலம் நாம் கொண்டு வந்து இருக்கிறோம்.
ம்.
எப்படி இருக்கிறோம் என்று அதுல தெய்வம் சொல்லி இருக்காங்க. இதை நாம நம்ம விரிச்சு பார்த்திருக்கோம்.
ம்.
நாம அந்த வசந்தத்துல இருக்கிற அல்லவா?
ஆமா.
இருக்கிறோம்.
நிஜமா எல்லாரும் இருக்கிறோம் அல்லவா?
எல்லாரும் இருக்கிறோம்.
இல்ல இதுக்கு பணங்கனா தேவையா?
தேவையே இல்லை, தேவையில்லை.
நிஜமா இப்ப வசந்தத்துக்கு போகணும்னா பணம் தானே வேணும்.
ஆமா.
ஏன்னா இப்ப இருக்கிற இடமெல்லாம் வசந்தமாவே, நாம எங்க இருக்கிறோமோ அங்கெல்லாம் வசந்தம் கூடவே வருது,
வசந்தமாவே
வருது.
வருது.
நாம கூடவே இருக்கிறோம். அதற்கான பாடல்கள் வசந்தத்துக்கு என்ன வேணும்? அந்த வசந்தத்துக்கான பாடல்கள், நூல்கள், manmiyam, வாக்கியங்கள், இதுதான் நமக்கு தெய்வம் வசந்த காலமாக என்று.
பாடல்கள் பாடல்கள்
அது காலம். அந்த காலம் தானே வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த கிரந்தம்.
அனைத்தையும். ம்.
இந்த வாக்கியத்துக்கும் இந்த வாக்கியத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
ரெண்டும் ஒன்று.
ரெண்டும் ஒண்ணு. அதை இப்படியாவது புரிஞ்சுக்குவோமான்னு இப்படி கொடுக்கறாங்க, இப்படியாவது புரிஞ்சுக்குவோமான்னு இப்படி
ஆமா. ம்.
இப்படி கொடுக்குறாங்க.
கொடுக்கறாங்க. ஆனா நாம புரிஞ்ச பிறகு எல்லாம் ஒன்னாகுது, சரிதானே?
ஆமா.
அப்போ நமக்கு வசந்த காலம் என்று எப்படி இருக்கிறது என்றால், நம்முடைய 4 வேதங்களும் நமக்கு வசந்த காலம். இந்த வசந்த காலத்தில் வாழும்போது வந்த செம்மல்கள் எல்லாம் வழங்கிய வசந்த காலமும் நமக்கு வீசுது. அந்த வசந்தமும்
வீசுது.
வீசுது.
வீசு. அதனால அந்த வசந்தத்தையும் நாம ஒத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
இதே ஒத்துக்கலைன்னா அது ஒத்துக்குமா?
ம்.
இப்படியாக தெய்வம் நமக்கு அந்த வசந்தத்தை நமக்கு அவர்களுடைய தவப்பாட்டால், அவர்களுடைய பெருங்கருணையால், பெரும் முயற்சியால், அந்த பேர் இரக்கத்தால் நம்ம தலையில அதை இறக்கி வைத்து உள்ளார்கள்.
உள்ளார்கள்.
அப்போ இது நமக்கு விளங்குனது. அதனாலதான் தெய்வம் இதை படிப்பவர்களுக்கு வேண்டிய கைமுதல், இந்த கைமுதல் அளித்த என் குருகாமி. இப்ப என்ன கைமுதல் அளிச்சாங்கன்னா, நான் நேரா என் கைமுதல் நான் மறைச்சா பேசினேன்.
ம். இல்ல.
இல்ல.
என் குரு, என் குருநாதன் எனக்குபதேசம் இப்படி இருத்திய தனி முதற் பெருமா.
ம். வேதம் இருத்திய தனி முதல் பெருமா
இது எங்கனும் விளங்க இந்த லாஞ்சனை இளங்கோ.
லாஞ்சனை இளங்கோ.
இது முத்திரை அல்லவா? இதுதானே இலாஞ்சனை, இந்த இளஞ்சனை, இந்த இலச்சனை, இந்த மோதிரம் நான் அணிஞ்சிருக்கிறேனே பாத்தீங்களா? இந்த திறமானது என்னிடம் மோதிக்கொண்டிருக்கிறது. இப்படி யாராவது மோதிரம் போட்டிருக்கீங்களா? எல்லாம் போட்டிருக்கீங்க பாருங்க. ஆனா நான் மோதிரம் போட்டிருக்கேன், கழட்ட முடியுமா? நான் அடக்கம் ஆயிட்டேன். போட்டிருக்கிறதெல்லாம் கழட்டப்படுமே.
கழட்ட சொல்கிறாங்க இப்போ மோதிரமே.
ம் இது இது எப்படி தெய்வம் கொடுத்தது? இது என்னவா இருக்கும்? இது தங்கமா இருக்குமா, வைரமா இருக்குமா, இது வைடூரியமா இருக்குமா, மாணிக்கமா இருக்குமா, கோமேதகமா இருக்குமா? ஏதாவது எனக்கு அது என்னவா இருக்குன்னு சொல்ல தெரியல. அப்படி ஒரு திறத்தை தெய்வம் வழங்கிட்டாங்க. இது எங்கனும் விளங்க லாஞ்சனை இல.
இலங்கை லாஞ்சனை இலங்கை.